Hi hello. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக தமிழ் வளர்ச்சித்துறையிலேருந்து office assistant vacancy call for பண்ணியிருக்காங்க. எட்டாவது படித்த எல்லாருமே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எப்படி ஃபில்லப் பண்ணணும், இதோட நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இணைச்சு அனுப்பணும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இப்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்ளை பண்ணுறதுல நிறைய பேர் நிறைய விதமான டவுட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ உங்கள் டவுட்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சொல்ல போகிறத நீங்கள் ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக உங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைனு, ஆஃப்லைனு எல்லா ஜாபுக்கான டீட்டெயில்ஸுமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So first doubt, first comment என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடுறதுக்கு இடமே கொடுக்கல ப்ரோ. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து அவங்க வந்து கையெழுத்து போடுறதுக்கு இடமே கொடுக்கல, நான் வந்து கையெழுத்து போடவே இல்லை, ஸோ என்னுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்களா, இதுதான் கேட்டிருக்கீங்க. நம்ம கொடுத்துருக்கிறதும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். அதாவது தமிழ் வளர்ச்சித்துறையோட அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வெப்சைட்டும் கொடுக்குறேன், நீங்களே வேணாலும் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதான் அவங்களுடைய அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு. இதில் வந்து சிக்னேச்சர் போடுறது, அதாவது பாட்டமில் இந்த இடத்துல எப்போதுமே ஒரு டெக்ளரேஷன் கொடுத்து நம்ம இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சிக்னேச்சர் போடுவோம். அது அவங்க வந்து ஸோ அதை அவங்க வந்து கொடுக்கவே இல்லை. அதனால் நம்ம சிக்னேச்சர் போடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ சிக்னேச்சர் போடலைன்னாலும் உங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க டெக்ளரேஷன் கொடுத்து இந்த இடத்துல நம்மளுடைய சிக்னேச்சர் கேட்டால் மட்டும்தான் நம்ம சிக்னேச்சர் போடணும், அவங்க வந்து கேட்கலை. ஸோ இதற்கு நம்ம ஆப்ஷனெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இணைச்சி அனுப்பணும் பார்த்தீங்களா சர்டிஃபிகேட்டு, மார்க் ஷீட்டு, ஸோ அதே மாதிரி T C, community certificate, extra certificate. So இந்த மாதிரி நம்ம எல்லா சர்டிஃபிகேட்டுமே இணைச்சி அனுப்பியிருப்போம். அந்த சர்டிஃபிகேட்டோட பாட்டம், ஸோ சர்டிஃபிகேட் முடியுதுன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிக்னேச்சரை போட்டு நம்ம சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டேஷன் நீங்கள் பண்ணி அனுப்புனாலே போதும். அப்ளிகேஷனில் பண்ண வேணாம். நம்மளுடைய mark sheet, T C, community certificate, எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களோ எல்லாத்துலேயுமே பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா சொந்த இடத்துல உங்களுடைய கையெழுத்தை போட்டு சென்ட் பண்ணுங்கள். அடுத்தது உங்களுக்கு இன்னொரு டவுட் வரும். இப்போது இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. நான் அந்த மாதிரி கையெழுத்து போடலை ப்ரோ, அப்ளிகேஷனை சென்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணினாலும் பரவாயில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்.
நோட்டிஃபிகேஷனில் நம்ம வந்து செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணணும் அப்படின்னு அவங்க எங்கேயுமே கொடுக்கல. நீங்கள் இனிமேல் அப்ளை பண்ணுறவங்க என்ன பண்ணுங்கள் அப்படின்னா செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி அனுப்புங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி அப்ளை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அடுத்த டவுட் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, இந்த நிலப்படத்துடன் கூடிய ஆளரி சான்று, இதுதான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த சர்டிஃபிகேட்டை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. இதை இணைச்சி அனுப்பணுமா அப்படிங்கிறது கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த நிழற்படத்துடன் கூடிய ஆளரி சான்று அப்படிங்கிறது வேறு எதுவுமே கிடையாது, நம்மளுடைய ஆதார் கார்டை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஆதார் கார்டு, அதே மாதிரி voter I D, PAN card, driving licence. So இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்டு. இதை நம்ம இணைச்சி அனுப்புனாலே போதும், தனியாக இந்த சர்டிஃபிகேட்டை நம்ம வாங்க வேண்டியது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடியிலே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபோட்டோ தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு ஐடென்டி ப்ரூஃபாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இவங்களும் கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதனால் ஸோ இந்த சர்டிஃபிகேட்டு நீங்கள் தனியாக இணைச்சி அனுப்பணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. இதற்கு பதிலாக இவங்க கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஓட்டர் ஐடி, ஆதார் அட்டை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா பேன் கார்டு வைக்கலாம். ஸோ டிரைவிங் லைசன்ஸ், இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் சென்ட் பண்ணாலே போதும். ஸோ அடுத்த டவுட்டு, கூரியர் பண்ணலாமா அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க. ஸோ கூரியரில் நம்ம வந்து சென்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கூரியரில் சென்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ஒன்று ஸ்பீட் போஸ்ட்டில் சென்ட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ இது ரெண்டு தான் நம்ம சென்ட் பண்ணணும், கூரியர் வந்து பண்ணக்கூடாது. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு மட்டும் இல்லை, நம்ம கவர்மெண்ட் அஃபிஷியலுக்கு நம்ம எதுக்கு அப்ளை பண்ணாலுமே கூரியர் வந்து பண்ணக்கூடாது. ஒன்று ஸ்பீட் போஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா ரிஜிஸ்டர் போஸ்ட்டு, இது ரெண்டில் ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் நீங்கள் சென்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்ததான் நிறைய பேர் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க. நம்ம எங்கே போயிட்டு இதை வாங்குறதுன்னு சில பேர் கேட்டிருக்கீங்க, எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃப்லைனுக்கு அப்ளை பண்ணுற எல்லா ஜாப்புமே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனு நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் மோர் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மோர் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே நம்ம ப்ரீஃபாக எழுதியிருப்போம் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு அவைலபிளாக இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி ஆஃப்லைன் ஜாப்பு நம்ம எவ்வளோ அப்டேட் பண்ணாலுமே நம்ம வந்து அஃபிஷியல் சைட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம அஃபிஷியல் சைட் கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணி போயிட்டு அதுக்கப்புறமா அங்கே போயிட்டு நம்ம அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து டேரெக்டாக அப்ளிகேஷனே டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு டேரெக்டாகவே ஸோ ட்ரைவ் ஃபோல்டரில் கொடுத்துருப்பேன். அதனால நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ட்ரைவ் ஃபோல்டரில் ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணி ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலுமே பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய மார்க் ஷீட்டு, மார்க் ஷீட் சென்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி தான். அடுத்தது டிசி ஜெராக்ஸ் சென்ட் பண்ணுங்கள். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சென்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஆதார். ஸோ அடுத்தது ஓட்டர் ஓட்டர் ஐடி சென்ட் பண்ணுங்கள். தென் பார்த்தோன்னா பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் சென்ட் பண்ணலாம். டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அனுப்புங்க, அப்படி இல்லைன்னா இது கூட வேணாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ், அதாவது மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் உங்களுடைய பிடபிள்யூடி சர்டிஃபிகேட்டை நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் நீங்கள் சென்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஐடி, நான் ஆல்ரெடி அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் எம்ப்ளாய்மெண்ட் ஐடி இருந்தாலும் நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். இப்போ சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் சென்ட் பண்ணாலே போதும். கையெழுத்து போடுறதுக்கு அவங்க இடம் கொடுக்கல, அதனால் நீங்கள் கையெழுத்து போடலைனாலும் பரவாயில்ல. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ஆளரி சான்று நமக்கு தேவையில்லை. ஆளரி சான்றுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா Aadhaar card, voter I D, PAN card, driving licence. So இதை நம்ம அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து கூரியரில் சென்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இதை எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுடைய அப்ளிகேஷன் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவாங்க. உங்கள் எல்லாருக்குமே இன்டர்வியூ லெட்டர் நிச்சயமாக வரும். ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ணி கண்டிப்பாக உங்கள் டவுட் எல்லாத்தையுமே நான் கிளியர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.